வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். ஏற்கனவே மேட்டில் நம்ம 4 டாபிக் பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து அஞ்சாவது டாபிக் என்னென்னா மாறுபட்ட எண்ணை தேர்ந்தெடுத்தல். அதாவது மாறுபட்ட எண் அப்படின்னா ஒரு வினா வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா 3 ஆப்ஷன் வந்து ஒரே விதமாக ஒரு பொதுத்தன்மையில் இருக்கும், ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் மாறி போயிருக்கும். அந்த நம்பர் நம்ம என்னன்னு கண்டுபிடிக்கணும். அதாவது இப்போ மாறுபட்ட எண் அப்படின்னா கொடுக்கப்பட்ட வினாவில் உள்ள 4 எண்களுள் 3 எண்களுக்கிடையே ஒரு பொதுத்தன்மை இருக்கும், அதில் ஒரு எண் மட்டும் தொடர்பின்றி இருக்கும். அந்த எண்ணை தேர்ந்தெடுக்க வேணும். இதான் மாறுபட்ட எண்ணை தேர்ந்தெடுத்தல். எண்களுக்குள்ள பொதுத்தன்மை, அதாவது எண்களுக்குள்ள என்ன பொதுத்தன்மைலாம் இருக்கும் அப்படின்னா அந்த 3 எண்கள், அதாவது பொதுத்தன்மையில் இருக்கக்கூடிய 4 எண்களில் 3 எண்கள் வர்க்க எண்களாக இருக்கலாம், கணம் எண்களாக இருக்கலாம், பகு எண் பகா எண்களாக இருக்கலாம், அதாவது அடுக்குகளாக இருக்கலாம், ஒரு எண்ணோட மடங்குகள் அல்லது பொது வகுத்திகளாக இருக்கும், அல்லது ஏறு வரிசை இறங்கு வரிசை எண்களாக இருக்கும். இந்த தொடர்புகளில் ஏதாவது ஒரு தொடர்பில் மட்டும்தான் இந்த மாறுபட்ட எண்கள் அமையும். பார்த்தீங்கன்னா பயிற்சி வினாக்கள். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு கணக்கு வந்து 144, ரெண்டாவது வந்து 169, மூன்றாவது வந்து 196, 215. அதாவது இந்த 4 எண்களுள் 3 எண்கள் மட்டும் ஏதாவது ஒரு பொதுத்தன்மை இருக்கும், ஒரு எண் மட்டும் வேறு விதமாக இருக்கும். அந்த எண் எதுன்னு கண்டுபிடிக்கிறது தான் மாறுபட்ட எண். இப்போ இந்த எண்களை பாருங்கள், இதை பார்த்த உடனே உங்களுக்கு தெரியுதா? இப்போ 144ங்கிறது இது வந்து வர்க்க எண், அப்படி தானே? 12 ஸ்கொயர். 169ங்கிறது வர்க்க எண் 13 ஸ்கொயர். 196ங்கிறது 14 ஸ்கொயர். ஆனால் 215ங்கிறது வர்க்க எண் அல்ல. இப்போ பாருங்கள், 144ங்கிறது என்னது? 12 ஸ்கொயர். 169ங்கிறது 13 ஸ்கொயர். 196ங்கிறது 14 ஸ்கொயர். அப்போ இது எல்லாமே வர்க்க எண்கள். அப்போ 215ங்கிறது வர்க்க எண் அல்ல. அதனால் இந்த மாறுபட்ட எண் வந்து 215. அடுத்து பாருங்க, 43, 33, 23, 13. இப்போ பாருங்கள், 43, 33 இது எதுவும் மடங்குகள் எதுவும் வகுத்திகள் எதுவும் இருக்க முடியாது. ஆனால் வந்து பகு எண்ணா பகா எண்ணான்னு கண்டுபிடிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கி 43ங்கிறது பகா எண். 43ங்கிறது என்னது? பகா எண்.
அப்போது 33 வந்து என்ன எண்? பகு எண். அதாவது 33ங்கிறது என்னது? பகு எண். இதில் வந்து இதோட வகுத்திகள் பார்த்தீங்க அப்படின்னாக்கி 1, 11, 33 வரும். இப்போ பகா எண்ணா உங்களுக்கு என்னன்னு தெரியும். ஒன்றும் அதே நம்பரை கொண்ட எண்கள் வந்து வகுத்திகளாக கொண்ட எண்கள் பகா எண்கள். 23 பகா எண் அப்படின்னா 23 பகா எண், 13 பகா எண். அப்போ இதில் வந்து மாறுபட்ட எண் என்னது? 33. அடுத்து பாருங்க, 16, 48, 72, 108. இது வந்து என்ன எண்கள்னு கண்டுபிடிக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கி இது எல்லாமே 4ஓட வகுத்திகள். இப்போ 16 4ல் வகுப்படும், 48 வகுப்படும், 72 வகுப்படும், 108 வகுப்படும். இப்போ 16 48 அப்படிங்கும்போது நீங்கள் வந்து எதோட வகுத்திகளை அடுத்து பார்க்கலாம் அப்படின்னா எட்டாவது வாய்ப்பாடில் உள்ள வகுத்திகளாக, அதாவது 8ஓட வகுத்திகளாக இருக்குமா அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கி 16 8ஆல் வகுக்கும் போது உங்களுக்கு என்ன வரும்? 2 வரும். 48 8ஆல் வகுக்கும்போது 6, 6 8 48. 72 8ஆல் வகுக்கும்போது என்ன வரும்? 9. அப்போ 108 பாருங்க, 108 8ஆல் வகுப்படாது. அப்படிதானே? 108ங்கிறது 8ஆல் வகுப்படாது. அப்போ இதில் வந்து மாறுபட்ட எண் என்னது? 108. இதுதான் சரியான விடை. பாருங்க, 16, 48, 72, 108 எது வகுப்படாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 108 8ஆல் வகுப்படாது. அடுத்து பாருங்க, இங்கே பாருங்க, 0 5 6 7 7 8 9, அதாவது இதில் வந்து 567, இது வந்து 7890, 6780, இது 8900. பார்த்தீங்க அப்படின்னா இங்கே எல்லாமே 4 லக்க எண். பார்த்தீங்களா? இது வந்து 4 லக்கம் இருக்குது. இங்கேயும் 4 லக்கம் இருக்குது. அப்போ 8900லையும் 4 லக்கம் இருக்குது. அப்போ எதில் வந்து இங்கே பாருங்கள், இந்த 567ல் 3 லக்கம் தான் இருக்குது. எத்தனை லக்கம்? 3 லக்கம் தான் இருக்குது. மாறுபட்டு இருக்கா? அப்போது இதுதான் சரியான விடை.
அடுத்து ஐந்தாவது கணக்கை பாருங்கள். இங்கே எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா 5 ப்ராக்கெட்டில் 61 ப்ராக்கெட்டில் 61 கொடுத்து 6, அதே போல் 7 ப்ராக்கெட்டில் 103 கொடுத்துருக்காங்க. அந்த பக்கமும் இந்த பக்கமும் 8 கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சம்ஸ் கேட்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னாக்கி மேக்ஸிமம் இதுக்கு, அதாவது 5 6 இந்த ரெண்டு நம்பரை கூட்டும் போதோ பெருக்கும் போதோ வர்க்கம் கனமூலம் எதுவும் பார்க்கும்போதோ இந்த நடுவில் இருக்க 61ங்கிற ஆன்சரை நம்ம கொண்டு வரணும். இப்போது இதை ஃபஸ்ட்டு ஏ பாருங்கள், 5 61 6. அப்போ எப்படி வரும் அப்படின்னாக்கி 5 ஸ்கொயர் பண்ணும்போது 5 ஸ்கொயர் கூட்டல் 6 ஸ்கொயர். அப்போ என்ன வரும்? 5 ஸ்கொயர் பண்ணால் 25 கூட்டல் 6 ஸ்கொயர் பண்ணும்போது 36. அப்போ 25 கூட்டல் 36 ஆன்சர் என்னது உங்களுக்கு? 61 வந்துச்சா? 5 6, அதாவது 5 ஸ்கொயர் பண்ணிவிட்டு 6 ஸ்கொயர் பண்ணும்போது கூட்டும்போது உங்களுக்கு நடுவில் இருக்க ஆன்சர் கிடைச்சிதா? அடுத்து பாருங்கள், ரெண்டாவது பி 7 103 8. இங்கே பாருங்கள், 7 ஸ்கொயர் கூட்டல் 8 ஸ்கொயர். 7 ஸ்கொயர் பண்ணும்போது 49, 8 ஸ்கொயர் பண்ணும்போது உங்களுக்கு 64. இது 49 கூட்டல் 64 உங்களுக்கு என்ன வரும்? 113. ஆனால் 103ன்னு இருக்குது, நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து 113. அடுத்து பாருங்கள், 9 181 10. 9 ஸ்கொயர் கூட்டல் 10 ஸ்கொயர். 9 ஸ்கொயர்னா 81, 10 ஸ்கொயர்னா 100. அப்போ ஆன்சர் என்ன வரும்? 181. 9 181, இது சரியான விடை. அடுத்து பாருங்க, 11 265 12. அப்போ என்ன வரும்? 11 ஸ்கொயர் கூட்டல் 12 ஸ்கொயர். 11 ஸ்கொயர்னா 121, 12 ஸ்கொயர்னா 144, கூட்டும்போது 265. அப்போ இந்த நான்கில் மாறுபட்ட எண் எது? 7. ஏன்னா 7 ஸ்கொயர் கூட்டல் 8 ஸ்கொயர் உங்களுக்கு என்ன வரணும்? 113 வரணும். என்ன வந்திருக்கு? 103 வந்திருக்குங்கிறதுனால உங்களுக்கு மாறுபட்ட எண் பி. அடுத்து பாருங்க, 21 15 30 27. இப்போ இதை பார்க்கும்போது எல்லாமே உங்களுக்கு மூன்றாம் வாய்ப்பாடில் வரும். மூணின் மடங்குகள் அப்படிதானே, மூன்றின் வகுத்திகள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் வந்து இதில் என்ன வித்தியாசம் இருக்குது, என்ன மாறுபட்ட எண் அப்படின்னா 21. 21ங்கிறது உங்களுக்கு என்னது? ஒற்றை எண். 21 என்னது? ஒற்றை எண். 15 ஒற்றை எண், அப்படி தானே? 15 ஒற்றை எண். 27 ஒற்றை எண், அப்படி தானே? 27 ஒற்றை எண். அப்போ 30 மட்டும் இரட்டை எண். மாறுபாடு இருக்கா? 30 என்னது? இரட்டை எண். அப்போ சரியான விடை 30. அடுத்து பாருங்க, 10 17 26 35. இதில் என்ன மாறுபட்ட எண் அப்படின்னாக்கி இங்கே பாருங்க, 10ங்கிறது 9க்கு பக்கத்தில், அப்படி தானே? 3 ஸ்கொயர்னு எடுக்கலாம். 16, அதாவது 17ங்கிறது வர்க்க எண் 16ஓட கூட்டல் 1. 26ங்கிறது வர்க்க எண் 5. இப்போ பாருங்க, இப்போ நம்ம 10 எப்படி எடுக்கலாம் அப்படின்னா 3 ஸ்கொயர் ப்ளஸ் 1 என்ன வரும்? 9 கூட்டல் 1. 17 4 ஸ்கொயர் கூட்டல் 1 என்ன வரும்? 16 கூட்டல் 1. 26 5 ஸ்கொயர் கூட்டல் 1 என்ன வரும்? 25 கூட்டல் 1. 35 மட்டும் பாருங்கள், என்னது? 6 ஸ்கொயர், அதாவது 6 ஸ்கொயர்னால் 36 மைனஸ் 1. அப்போ என்ன வரும்? 36 மைனஸ் 1, அப்படி தானே? அப்போது இதுதான் உங்களுக்கு மாறுபட்டு இருக்குது. அப்போ சரியான விடை என்னது? 35.
மாறுபட்ட எண்ணை தேர்ந்தெடுத்தல் டாபிக் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் டாப்பிக்கை பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you students.